ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, 12 ராசிக்கு. வேணால் சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்ட்டு ஒளியை பெற்றுத்தான் 9 மற்ற 8 கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த 9 கிரகங்கள் மட்டுமல்லாது 1008 அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு. அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு 5வது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசிக்கு 5வது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு 5 9 அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களேயானால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த 5 கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் 12 ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம். குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள், லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த 5 கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், வாருங்கள். அப்போது மிதுன ராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமைகிறது. நான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன், சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். மிதுனத்தில் செவ்வாய். மிதுனத்தை பொறுத்தவரையிலும் 6க்கும் 11க்கும் உடையவர். 6 11க்குடைய இரண்டுமே முழு அசுபராக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனத்திலே அமைகிறார். பொதுவாக மிதுன செவ்வாயும் கன்னி செவ்வாயும் ஆகாது. மிதுனத்தில் செவ்வாய் இருப்பாரேயானால் இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை, இந்த செவ்வாயோடு அசுப கிரகங்கள் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, நாம் வந்து அவங்களுக்கு ஒரு பத்திரிக்கை போட்டு கொடுக்கலாம், ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். என்னன்னாக்கா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். இப்போ பாருங்கள், இந்த ஆவணி மாதத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இது ஆணோ பெண்ணோ, இந்த ஆவணி மாதத்தில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு, பிரசவமாகக்கூடிய குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கையில், திருமண பந்தங்களிலே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அது தடுக்கவே முடியாது. காரணம் என்ன? மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் வந்து 4 10 அமைகின்ற பொழுது நிச்சயமாக அவங்க அந்த ஜாதகனோ அல்லது ஆணோ பெண்ணோ அந்த ஜாதக ஜாதகையுடைய வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுகிறது. நிறைய திருமண வாழ்க்கை பிரச்சனைகள், டிவோர்ஸ் ப்ராப்ளம் நடக்குது உலகம் முழுவதும்.
அப்போ அமைந்திருக்கக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையை, அந்த லைஃபையே கூட ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடிய குழந்தைகளையும் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையால் வரக்கூடியது. ஆனால் திருமண பந்தம் மட்டும்தான் அந்த பசங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமே தவிர வளர்ச்சி, அதே போல் வசதி வாய்ப்புகள், வேலை, வருமானம் இதெல்லாம் கொடிகட்டி பறக்கும். வெளிநாட்டில் இருப்பான் பையன், அல்லது பொண்ணு வெளிநாட்டில் இருக்கும், கல்யாணத்துக்கே ஒத்துக்காது. நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்லி 42 வயசு ஆகும், 38 வயசு, 36 வயசு, 40 வயசு, ஆணோ பெண்ணோ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தை உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இதெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஒரு வாழ்க்கை தட்டி போகுது, ஒரு வாழ்க்கை பிரிஞ்சு போகுதுன்னா அதுக்கு செவ்வாயும் சுக்கிரனும் காரணம். எதுக்கு இவ்வளோ விவரமாக சொல்கிறேனாக்கா, அப்போ மிதுனராசி நேயர்களே, திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். நிச்சயமாக பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், திருமண வாழ்க்கையில் ஏதேனும் இடர்பாடுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகி நிலையான சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் ஆவணி மாதம் பெற்றுத் தருகிறது. அதுக்கு அடுத்தபடியாக உத்தியோகம், அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், வெளிநாட்டு வேலை, உள்நாட்டு வேலை, சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது, நிர்பந்தம் ஏற்படுகிறது. அப்போது இந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல ஒவ்வொரு மிதுன ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். உழைக்காதவங்களுக்கெல்லாம் ரிவார்டு கொடுத்து இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது சாமி. எத்தனையோ அந்த ஐடி பீப்புள்ஸ் பேசுகிறாங்க நம்மக்கிட்ட, சின்ன சின்ன பசங்க பேசுகிறாங்க, 25 வயசு, 24 வயசு பொம்பளை பசங்க பேசுங்க, ஆம்பளை பசங்க பேசுகிறாங்க. அதுவும் இந்த ஏஐ ப்ராப்ளம் வந்ததுலேருந்து நிறைய ஐடி பீப்புள்ஸ் வந்து உள்நாடுகள் வெளிநாடுகள்லேருந்து நிறைய அந்த உத்தியோகம் சம்மந்தம், எப்படியாவது இந்த ஜாபை எனக்கு காப்பாற்றி கொடுங்க, இந்த வேலை எனக்கு வேணும் சாமி, எப்படியாவது இந்த வேலையை காப்பாற்றி கொடுங்க, இந்த வேலை வேணும் எனக்கு, நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, அதே போல் வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது, அதையும் கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க. இதெல்லாம் நிறைய கேள்விகள் வருது. நாம்பளும் அன்னை வாராகியின் அருள் கொண்டு, வாராகியின் துணை கொண்டு அந்த உத்தியோகத்தை காப்பாற்ற முடியுமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, வேலை உங்கள்கிட்ட நீங்கள் உங்களுக்கு போகாது, திரும்பவும் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அங்கேயே வேலை கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம். எல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம், வாராகியுடைய கருணை. அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரங்கள், தொழில்கள், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் மிதுனராசினியர்களே பணவரவு தனவரவு அதிகமானதாக இருக்கும். பணங்காசுகள் வந்து சேரும். நினைச்ச இடத்துலேருந்து கேட்ட இடத்துலேருந்து பணங்காசுகள் அதிகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. வருமானம் சிறப்பானதாக இருக்கும். சேல்ஸ் நல்ல முறையில் இருக்கும். ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அப்போது லாபங்கள் அதிகரிக்கும். அதே போல் இட பிரச்சனைகள், இடதோஷங்கள், நான் ஒவ்வொரு பதிவிலும் குறிப்பிட்டு சொல்வது இடதோஷங்களைத்தான். அப்போ அந்த மாதிரி இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அதுக்கெல்லாம் பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் உண்டு. சரியான பிராயச்சித்தத்தை சரிவர உடனடியாக செய்ய வேண்டும், அலட்சியம் கூடாது. அது என்ன செய்யணுமோ இம்மிடியட்டாக சரி பண்ணிடணும். அதே போல் தொழில் அமைப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா பசங்க பிரச்சனை, இட பிரச்சனைகள், சொத்து தகராறுகள், பாகப்பிரிவினையில் வரக்கூடிய பிரச்சனைகள், நல்லா இருந்து கூடவே இருந்து ஏமாற்றிட்டாங்க சாமி, இதெல்லாம் நாம் பார்க்குறோம். அதுலேயும் நம்ம நிறைய செய்வினைகளை பார்க்குறோம், தடைகள் பார்க்குறோம், மன கஷ்டங்கள், நோய் நொடிகளை பார்க்குறோம், மறைமுகமான பிரச்சனைகள், இந்த நோய்க்கு என்ன காரணம்னே தெரியாத அளவுக்கு மறைமுகமான பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதற்கெல்லாம் உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது நல்லது. அப்போ வேலை சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும். அப்போ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு எது நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு உரிய வழிபாடுகளை செய்து நல்ல வாழ்வாங்கு வாழுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.